உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
ஆட்டு தலை வாங்கினேன்ல, அதில் உள்ள மூளையை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மூளை எப்பயுமே தனியாக தான் செய்யணும். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணலில வச்சு த எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. வதக்கினோடனே அதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது போட்டு மண் பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி பவுடர், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் எல்லாம் போட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்தோன்னே உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் வற்றினோன்னே மூளையை அதிலே போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா அது நம் நல்லா முட்டை மாதிரி உடஞ்சி வந்துடும். உங்களுக்கு இன்னும் பொரியல் மாதிரி வேணும்னா கொஞ்சம் கம்மியாக மசாலா போட்டு பொரியல் மாதிரி பண்ணிக்கோங்க. எனக்கு கிரேவியாக வேணும், அதனால் இப்படி பண்ணேன். ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.